வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை பக்கம் திப்பசந்திரன்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். காலையிலே கிளம்பி வந்தோம் 5 மணிக்கு. வர வழியில் வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சு. வரத்துக்கு இங்கே 12:30 1 மணி ஆகிடுச்சு. 700 அடி போர்வெல், 400 அடியில் மோட்டார் 1700 what BLDC நிப்பாட்டியிருக்கோம். 700 அடியில் தான் தண்ணியே வந்திருக்கு. தண்ணியோட ப்ரெஷர் மீடியமாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. 3 பேனல் தான் லைன் கொடுத்துருக்கோம். 3 பேனல் சீரியலில் டெஸ்டிங்காக பேனல் அங்கே வச்சுருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு இங்கே போய்கிட்டு இருக்குது. குழி தோண்டிக்கிட்டு இருக்கு. ஃபுல்லாகவே பாறை தான். ஒரு குட்டையை நிரவிட்டு அதில் போர் போட்டிருக்காங்க. 700 அடி புகையாக போயிருக்கு. 700 அடியில் தண்ணி வந்திருக்கு. தண்ணி மீடியம் 6 பேனல் கொடுக்க வேண்டியது 3 பேனலில் ஓடிக்கிட்டு இருக்குது. தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு. இவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நர்சரி தான். ஃபுல்லாகவே ரோஜா நர்சரி. செடி 5 ரூபான்னு கொடுத்துக்கிட்டு இருக்காங்கங்க. பெரிய செடினா 10 ரூபா. ஆல்ரெடி நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஒரு 450 what BLDC மோட்டார் போட்டு கொடுத்துருக்கோம், 2 பேனல் வச்சு. அதில் இருந்து இங்கே இந்த டேங்க்குக்கு சப்ளை பண்ணி நர்சரிக்கு பாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அது தண்ணி வெய்ய காலம்னால பத்தலை. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா 700 அடி போர் போட்டால் தான் தண்ணி வரும். 700 அடி கீழே போட முடியாது. ஃபுல் தண்ணி வந்துடுது. மட்டம் பக்கம் காவாக போயிட்டுருக்கிறதுனால டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்யூச்சரில் வேணால் பேனல் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஈவினிங் 5:45. ஆனால் மோட்டார் ரன் ஆகாது. வெயில் சுத்தமாகவே இல்லை. 2 அடி ஆழத்தில் ஃபுல்லாக காங்கிரீட் போட்டாச்சு. வாரி பேனல் தான். வாரி 540 3 ஆஃப் கட்டு. மோட்டார் 1700 what BLDC, head 110 metre, water maximum 10,000 litre. Okay, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம், நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். தண்ணி நல்ல ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, பாய்.